எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை ஒவ்வொரு நாளும் சந்திப்பு அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் கொடுக்கிற மேலான ஆதரவுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது லேவியராகமம் 25வது அதிகாரம் 19வது வசனம். நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள். நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு அதில் சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்களை தேடி வருகிறது. இன்றைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் சமைப்பாங்க, ஆனால் சாப்பிடவே முடியாது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா வீணாக கொண்டு போய் கீழே கொட்டுவாங்க. அப்படி அல்ல, நீ சாப்பிடுகிற சாப்பாடு திருப்தியாய் சாப்பிட்டு நீ தங்கியிருக்கிற இடத்துல எப்படி இருப்ப, சுகமாய் தங்கியிருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வாதங்களை கொடுப்பார். பெரிய பெரிய வீடாக கட்டியிருப்பாங்க, பெரிய பெரிய பங்களாவாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா சில இடத்துல எல்லாம் தங்கவே முடியாது, உட்கார்ந்து பேசக்கூட முடியாது, அவ்வளவு ஒரு அந்தகாரம் இருக்கும். ஒரு சில இடங்களில் போய் பார்த்திருக்கிறேன், வெறும் ஒரே ஒரு ரூமு தான் இருக்கும். ஆனால் அந்த ரூமில் உட்கார்ந்து பேசினால் மணிக்கணக்காய் பேச தோணும். காரணம் என்ன? அந்த இடத்தில் யாரோ ஒரு ஜெபிக்கிற நபர் அந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் அடையாளம் கொள்ள முடியும். நான் ஊழியத்தில் இருக்கிறபடியினால் பல இடங்களில் பலரை போய் சந்திக்க வேண்டியது என்னுடைய அவசியமாக இருக்கிறது. பலர் கூப்பிடுவாங்க, என் வீட்டுக்கு வாங்க, அங்கே வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்படி போகும்போது நான் ஜெபிக்கும்போது சில அந்த வீட்டில் உட்காரும் போதே நான் யோசித்திருக்கிறேன், ஐயோ சாதாரண வீடாக இருக்குது, வீட்டுக்குள்ளே வரும்போதே குனிஞ்சு தான் உள்ளே வந்தேன், ஆனால் இவ்வளோ ஒரு சமாதானம் இருக்கே இந்த வீட்டுக்குள்ளே. சில பெரிய வீடுகளை போய் பார்த்துருக்கிறேன், பணம் படைச்சவங்க, பயங்கர பெரிய பிக் ஷாட்ஸ். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே உட்கார முடியவே முடியாது. காரணம் என்ன? அவ்வளவு ஒரு அந்தகாரம் இருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ இருக்கிற இடத்தில் நீ சுகமாக இருப்பாய். எப்படி இருப்பாயாம்? திருப்தியாக சாப்பிட்டு, அரை வயிறு கால் வயிறு சாப்பிட்டு தூங்குறதில்ல, சில நேரங்களில் பட்டினியாய் தூங்குவதல்ல, திருப்தியாக சாப்பிட்டு சுகமாய் இருப்பீர்கள். இந்த ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றையிலிருந்து ஒரு மாறுதலை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்கள் வீட்டிற்குள் வெளிச்சமாய் இறங்கி வருவார். இது வருவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமே ஆனால் நாம் என்ன காரியத்தை செய்ய வேண்டும்? உபாகமம் 28:1 சொல்கிறது, கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளையின்படி செய்ய நீ கவனமாய் இருக்க வேண்டும். கேட்டிருக்கலாம், அதை விசுவாசித்திருக்கலாம், ஆனால் செய்யாமல் இருந்திருப்போம். இத்தனை நாட்களின் பல செய்திகளை கேட்டிருக்கலாம், ஆனால் செய்யாமல் இருந்திருப்பீர்கள். இன்றைக்கு அதை கவனமாய் நீங்கள் செய்யும் பொழுது, அதை ஞானமாய் செய்யும் பொழுது, அதை பொறுமையாய் செய்யும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவார். நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறேன். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும் உன்னதமான தேவனுடைய பெலன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அலங்கரிக்கட்டும். நிலை நிறுத்துவீராக ராஜா. தடைகளை நீக்கி போடுகிறவர் என் பிள்ளைகளுக்கு முன்பாக புறப்பட்டு போகும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். என் பிள்ளைகளுடைய குடியிருப்பு வீடுகளை ஆசீர்வதியும். சில வீடுகளில் இருக்கிற தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சச்சரவுகள், தேவையில்லாத போராட்டங்கள் எல்லாம் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நிர்மூலமாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு ஒரு வெளிச்சம் உண்டாகட்டும், அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.